கன்னியாகுமரியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கிறிஸ்தவ பாதிரியார் ஜார்ஜ் பொன்னையா சர்ச்சையாக பேசியதாவது: அமைச்சர் சேகர்பாபுக்கு மட்டுமல்ல, மனோ தங்கராஜுக்கும் சேர்த்து சொல்கிறேன். எத்தனை கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தினாலும், எத்தனை கோயிலில் துணி உடுக்காமல் சாமி கும்பிட்டாலும் ஒருவர் கூட ஓட்டு போட போவதில்லை. நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் என்றால் அது கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் போட்ட பிச்சை. உங்களின் திறமையில் ஓட்டு வாங்கவில்லை. எங்கள் ஆயர்கள் கண்ணசைப்பார்கள், பெந்தகோஸ்தே ஊழியர்கள் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வார்கள். எம் ஆர் காந்தி செருப்பு போட மாட்டார், பூமாதேவியை செருப்பு போட்டு மிதிக்க கூடாதாம், பாரத் மாதா மீது செருப்பு போட்டு மிதிக்க கூடாதாம். நம்ம ஏன் செருப்பு போடுறோம்? பாரத் மாதாவின் அசிங்கம் நமது காலில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக, பூமாதேவியால் நமக்கு சொறி சிரங்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக அணிகிறோம். இந்த சமூகத்தை அழிக்கலாம் என்று நினைத்தால் அது நடக்காது. நாம் நாற்பத்தி இரண்டு சதவீதத்தில் இருந்தோம், இன்று அறுபத்தி இரண்டை தாண்டி போய்கொண்டிருக்கிறோம். இன்னும் சிறிது நாளில் எழுபது சதவீதம் ஆகிவிடுவோம் என்று பேசிய அவர், இதைவிட மோசமாக பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நோக்கி சாபமிட்டார். இவரது இந்த மோசமான பேச்சுக்கு அப்போது பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கைதானார். பின் ஜாமீனில் வெளிவந்தார். மீண்டும் மூன்று வருடங்கள் கழித்து அடங்காத ஜார்ஜ் பொன்னையா தற்போது மீண்டும் சர்ச்சையாக அவர் பேசியதாக வெளியாகியிருக்கும் வீடியோ பதிவில், எங்க மதத்துக்கு வாருங்கள், நன்றாக படிக்கலாம், பட்டதாரி ஆகலாம், சபாநாயகர் ஆகலாம். ஏன் அப்பாவு கிறிஸ்தவராக இருந்ததால் தான் அவருக்கு சபாநாயகர் பதவி கிடைத்தது. இல்லை என்றால் அவர் கோவிலில் மணியடித்துக் கொண்டுதான் இருந்திருப்பார். மதமாற்றமும் வியாபாரம்தான். சந்தைக்கு சென்று மாங்காய் வாங்க போனால் எந்த மாங்காய் நல்லதோ அந்த மாங்காயை தான் தேடி வாங்குகின்றனர். அதே போலத்தான் மதமாற்றமும். நாங்கள் மதம் மாற்றுவதாக ஆர் எஸ் எஸ் காரன் சொல்றான். நாங்கள் மதம் மாற்றிக்கொண்டுதான் இருக்கிறோம். எங்கள் கோவில் ரெக்கார்டுகளை எடுத்து பாருங்கள். எவ்வளவு பேர் இந்து மதத்தில் இருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறி உள்ளனர் என்பது தெரியும். அதற்கான பட்டியலை நாங்களே தருகிறோம் என்று பேசியதாக வீடியோவில் பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதே பாதிரியார் பேசிய சர்ச்சை பேச்சில் ஒரு உண்மையை போட்டு உடைத்தார். அதாவது, திமுக எங்களது உதவியால் தான் ஆட்சிக்கு வந்தது. எங்கள் ஆயர்கள் கண்ணசைப்பார்கள், எங்கள் ஊழியர்கள் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வார்கள் என்பதை அம்பலப்படுத்தினார். அதேபோல் தற்போது வெளியாகியிருக்கும் இந்த சர்ச்சை பேச்சிலும் மதமாற்றம் என்பது வியாபாரம்தான், மாற்றிக்கொண்டுதான் இருப்போம், ரெக்கார்டு காட்டவா என பேசியிருப்பது அவரது திமிரின் உச்சம். மேலும் இவரது பேச்சுக்களை நன்கு ஆராய்ந்து பார்த்தால் தமிழகத்தில் எந்த அளவிற்கு மதமாற்றம் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை தெளிவாக காட்டுகிறது. பாலக்காட்டில் நடந்த ஆர் எஸ் எஸ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தமிழகத்தில் நடக்கும் மதமாற்றம் குறித்து நடவடிக்கை எடுப்போம் என பேசியிருந்தனர். அதனால்தான் இந்த கூட்டம் தற்போது கதறுவதாக தெரிகிறது என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு.
இப்போ அது ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி முன்னாள் உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த திரு ஜெகந்தபிகால் பால் அவர் தலைமையிலான ஜேபிசி கமிட்டிக்கு பதினைந்து நாட்கள்ல நாடு முழுவதும் இருக்கின்ற இது மாதிரியான பிரச்சனை குறித்து அவர்களுக்கு பொதுமக்களையோ அல்லது என்ஜிஓஸ் அல்லது சமூக ஆர்வலர் அவர்கள் மூலமாக தகவல் தெரிவிக்க சொல்லி அந்த கமிட்டி ஏற்கனவே அறிவிக்கை கொடுத்திருக்கு. இந்த பிரச்சனை தொடர்பாக முதல் முதல் இங்கு பத்திரம் பதிய மாட்டோம் என்று சப்ரிஜிஸ்டார் ஆபீஸ்ல நோட்டிஃபை பண்ணின அன்னைக்கே.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.